நேராக பார்க்கும்போதே நம்ப மாட்டேன், நம்ப முடியல. ஏன் நீங்கள் ஃபேஸ்புக் மீடியா சோஷியலை பார்த்து ஏமாறுறீங்க? ஆகையால் இந்த மாதிரி ஏமாற வேண்டாம். ஏமாற்றப்பட்டு மோசடிக்கப்பட்டாங்க. எங்கேயாவது உதவி கிடைக்குமான்னு சொல்லி ஏமாந்து இன்டர்நெட்ல, ஃபேஸ்புக்கில். வாழ்க வளமுடன், எண்ணமே உயர்வு, எண்ணம் போல் வாழ்வு. இன்றைக்கு இன்னைக்கு பேங்க் நெகாரா Malaysia கவர்னர்கிட்ட இந்த பாருங்க, இவ்வளோ மொத்தமான இந்த ரெசல்யூஷனை கொண்டு போய் கொடுக்குறோம், மெமரண்டம். இது வந்து ஒவ்வொரு ஆளோட எல்லா தகவலும் இதில் இருக்கு. அவங்க போலீஸ் ரிப்போர்ட்லேருந்து எல்லாம். இவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா இவங்கெல்லாம் ஏமாற்றப்பட்டு மோசடிக்கப்பட்டாங்க. எங்கேயாவது உதவி கிடைக்குமான்னு சொல்லி ஏமாந்து இன்டர்நெட்டில், ஃபேஸ்புக்கில் இதெல்லாம் பார்த்து, மீடியா சோஷியலில் பார்த்து அவங்க காட்டு, அப்புறம் ஆன்லைனில் இதெல்லாம் அவங்களோட பாஸ்வேர்ட்லாம் கொடுத்து ஏமாந்தப்பட்டவங்க. ஆனால் இதுக்கு பிறகு நிறைய கால் வர்றதுனால சென்ற ரெண்டாவது ஃபர்ஸ்டாக செய்கிறோம். இதுக்கு பிறகு நாங்கள் செய்ய போகிறதில்ல. ஏன்னா முதல் இருக்க முப்பத்தி ஆறு, இப்போ நாற்பது பேர், இதே நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்க முடியாது. ஆகையால் பார்க்கக்கூடியவர்கள் நல்லா தெளிவாக இருங்க. இன்றைக்கி சீன சமுதாயம் எவ்வளோ தெளிவாக இருக்குதோ, இன்றைக்கி பார்த்தாக்கா அவங்கள்ட்ட யாரும் இந்த மாதிரி இல்லை. ஒரு சிலர் தான், ஆயிரத்தில் ஒரு ஆள் தான் வராங்க. ஆனால் இந்தியரும் மலாய்க்காரர் தான் நிறைய பேர் இருக்கிறாங்க. அதெல்லாம் தெளிவாக எடுத்துக்கங்க. இந்த மாதிரிலாம் நம்பாதீங்க. நேராக பார்க்கும்போதே நம்ப மாட்டேன், நம்ப முடியல. ஏன் நீங்கள் ஃபேஸ்புக் மீடியா சோஷியலை பார்த்து ஏமாறுறீங்க? ஆகையால் இந்த மாதிரி ஏமாற வேண்டாம். இன்றைக்கி கவர்னர்கிட்ட கொடுக்குறோம். அவங்க வந்துட்டு முடிவெடுப்பாங்க இவங்களுக்கு ஒரு ரீஸ்ட்ரிக்டட் அக்கௌண்ட் திறந்து கொடுக்கறதுக்கு. சரிங்களா? ஒரு தற்காலிகமாக ஒரு அக்கௌண்ட் திறந்து கொடுப்பாங்க உங்களுக்கு. சரிங்களா? அதை நீங்கள் கவனமாக பார்த்துக்கணும். ஓகே. இன்றைக்கி வந்து ஏறத்தாழ ஒரு நாற்பது நிமிஷத்துல மீட்டிங் நடக்கும். அந்த மீட்டிங்கில் வந்து போன தடவை மூணு பங்குரு சொன்னாங்க இந்த டிபார்ட்மெண்ட்டில். அவங்க என்ன சொன்னாங்கனாக்கா, இவங்களுக்கெல்லாம் அந்த பாதிப்பு அடைகிறவங்களுக்கெல்லாம் ஒரு வருஷத்துக்கு வந்து அக்கௌண்ட் திறந்து கொடுக்கணும், ரீஸ்ட்ரிக்டட் அக்கௌண்ட். சரிங்களா? அப்போ அந்த அக்கௌண்ட் எதுக்குனாக்கா கார்டு கொடுப்பாங்களோ என்னமோ, அது பேங்க் பரிந்துரை. இவங்களுக்கு வந்து போலீஸை வந்து போலீஸ் சார்ஜ் பண்ணுறதை நீங்கள் தான் பார்த்துக்கணும். எங்களோட வேலை வந்து அக்கௌண்ட் திறந்து கொடுக்குற உதவி தான். அப்போ நம்ம என்ன சொல்கிறோன்னா, இவங்கெல்லாம் குற்றவாளிகள் அல்ல, இவங்களுக்கு ஒரு மறுவாழ்வு வேணும். அக்கௌண்ட் இல்லைனாக்கா வேலைக்கு போக முடியாது, சம்பளம் வராது, பிடிபிடிஎன் படிக்கிற பிள்ளைங்களுக்கு பேசிஸ் நுழையாது. இந்த பிரச்சனை எதிர்நோக்கும்போது அவங்க வாழ்க்கையில் வந்து உண்மையிலேயே ஜனாயா செய்யக்கூடிய சூழ்நிலை வந்துடும். ஆகையால் மறுவாழ்வுக்காக இதை செய்கிறோம். அவங்களும் ஏற்றுக்கொண்டாங்க. பேங்க் நெகாரா பரிந்துரைப்படி, கவர்னர் பரிந்துரைப்படி இதை ஏற்றுக்கொண்டு அவங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு திறந்து கொடுப்பாங்க. அதனால இன்றைக்கி கொடுத்த கேட்டால் நாளைக்கே கொடுக்க கொடுத்துட மாட்டாங்க. Thirty to sixty days. Phone அடிச்சு, Dato apa tak buka? Saya bukan governor, dia akan keputusan tiga puluh sampai enam puluh hari. Okey, saya bagi tahu. Mula-mula empat belas sampai tiga puluh hari. Kalau cepat dia akan cepatlah. Fasa satu di sekarang dia dah panggil semua orang. Sekarang fasa dua perendau தடவை fasa ரெண்டுல வந்து நாற்பது பேர் அவங்களே நேரடியாக அவங்கள தொடர்பு கொண்டு நேரடியாக கேட்பாங்க, எப்படி உங்களுக்கு எல்லாம் இருந்துச்சுன்ட்டு. இதில் ஃபுல்லாக பாருங்கள், அவங்களோட சரிங்களா பேர், பேர் பட்டியல், அவங்களோட போலீஸ் ரிப்போர்ட், ஐசி, இந்த மாதிரி கம்ப்ளீட் எல்லாமே இருக்குதுல. இதெல்லாம் அவங்க எப்படி ஸ்கேமில் ஏமாந்தாங்க எல்லாம் இருக்குது. ஸோ இதை கொண்டு போய் நம்ம பேங்க் நெகாராவில் கொடுக்குறோம். சரிங்களா? வாழ்க வளமுடன்.